தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம அன்றைக்கி பிரண்டையும் சுரக்காயும் சட்னி செய்ய போகிறோம். இப்போ பாருங்களேன், பிரண்டை என்ன செஞ்சுருக்கோம், வாங்கி அது நல்லா அந்த இதெல்லாம் அப்படியே அந்த இதெல்லாம் போட்டு கட் பண்ணி உப்பு, புளி, மிளகாய், மஞ்சத்தூள் போட்டு இது தகுந்தாப்புல தண்ணி வச்சு வேக வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சு பாட்டில் அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து செஞ்சுக்கலாம், சட்னி செஞ்சுக்கலாம். தேங்காய் சேர்த்துருக்கோம். சுரக்காய் பாருங்கள், ஒரு கைப்பிடி சுரக்காய் சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை சேர்த்துருக்கோம், பூண்டு சேர்த்துருக்கோம், நெல்லிக்காய் ஒன்று சேர்த்துருக்கோம், இஞ்சி சேர்த்துருக்கோம். இது தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருவோமே. பாருங்கள், ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டோம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம், கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம். இப்போ மூடி அரைச்சிருவோமே. பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்களேன். ஒரு காய் சேர்ந்தது மாதிரி இருக்குது. இந்த பொருள் இவ்வளோ பொருள் சேர்ந்தா தான் இது நல்லாயிருக்கும். இவ்வளோ பொருள் இது சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கிண்ணத்தில் மாற்றிடுவோம். பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். தோசை, இட்லி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி தாளிக்காத சட்னி தான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். தாளிக்காமல் தான் செய்கிறோம். பாருங்கள், அருமையாக இருக்குது சட்னி. இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஜாமான் அந்த அளவு சேர்ந்ததுனால சட்னி டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அருமையான சட்னி.